தான் வந்தேன். காலையிலேருந்து இந்த செல்வமணி கூட ஒரு பெரிய போராட்டங்களில் உட்காந்துட்டு சோறு தண்ணி கூட இல்லாமல் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இந்த சினிமாவை எல்லாம் காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு குரூப் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாம் கூட இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் பாவமாக இருக்குது செல்வமணி பார்த்து. எதுக்குடா இவ்வளவு சிரமப்படுறேன்னு கேட்டேன். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பாண்டி பஜார்லேயும் கோடம்பாக்கத்துலேயும் நடந்து வாய்ப்பு கிடைச்சதுன்னா எனக்கு நடந்து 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 போனால் ஒரு டீ சாப்பிட்லாமேன்றதுக்காக பஸ்ஸில் போகாமல் நடந்து போய் டீ சாப்பிட்டு வந்தேன். எனக்கு இந்த திரையுலகம் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை எனக்கு கொடுத்தது. அந்த திரையுலகத்துக்கு நாம் ஏதாச்சும் செய்யணுன்றதுக்காகத்தானே இன்றைக்கி வரலும் போராடுறேன். இன்றைக்கு சிறந்த படைப்பாளிகள் இருக்கிறார்கள், வருகிறார்கள், இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் அந்த படைப்பாளிகளை விட மிகச்சிறந்த வியாபாரிகள் வந்து அந்த படைப்புகளை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்கு இந்த கார்பரேட் உள்ளே வந்ததோ அன்னையிலிருந்து பர்மிட்டேஷன் காம்பினேஷன் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஆள், இந்த டைரக்டரு, இந்த படம், அது கதை இருக்கா இல்லையான்னு கிடையாது, ஒரு வியாபாரம் முடிச்சுட்டு அடுத்தது அனௌன்ஸ்மெண்ட், இப்படி ஆயிடுச்சு. அந்த காலத்தில் இப்போ விளக்கமாக சொல்லணுன்னா நம்ம சித்ரா லட்சுமணன் சாரோட சேனலை பார்த்தா போதும், நிறைய வரலாறுகள் தெரியுது. ஏவி மெய்யப்ப செட்டியார் செட்டியார் அவர்களை எடுத்துக்கொண்டால் வந்து ஒரு படமே பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு படம் சரியில்லைன்னா திருப்பி ரீஷூட் பண்ணி இதை இன்னும் அழகான படமாக கொண்டு வரணும் அப்படின்னு உட்கார்ந்து எல்லாம் பிளான் பண்ணி திரும்பியும் அழகாக ஒரு படைப்பு மிகச்சிறப்பான படைப்பாக வேண்டும், அது மக்களிடத்திலே சென்று அடைய வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த இயக்குநர்கள் அந்த மாதிரியான தயாரிப்பாளர்கள் கிடைப்பதற்கு என்ன தவம் செய்திருந்தார்களோ தெரியவில்லை. இன்னைக்கு தயாரிப்பாளருக்கு டைரக்டர் என்ன எடுக்க போகிறாருன்னு தெரியாது. நடிகர்களும் டைரக்டர்களும் சில டைமில் கோத்துக்கிறாங்க. நெட் ரிசல்ட் என்னன்னு ஜனங்களுக்கு தான் தெரியும். கடைசியில் ஒரே படம் மாதிரி பத்து படம் வெளியே வருது. இந்த காலத்தில் கஷ்டமாக இருக்குது படம் பார்க்கும்போது. வாழ்வியலை மறந்து விட்டோம். நமது அழகியலை மறந்து விட்டோம். நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த அழகியல்னு ஒன்றே இப்போ வர்றதில்லை. இந்த பொயட்டிக் நேரேஷன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அட்லீஸ்ட் நம்மெல்லாம் படம் எடுக்கும்போது கூட ஒரு நாலு சீனாவது கவிதை மாதிரி எடுக்கணும்னு நினைப்போம். அப்போவே சொன்னேன், சார் இதெல்லாம் போர் அடிக்கும்பாங்க. அதையும் மீறி அதை போர் அடிக்காமல் எப்படி எடுக்கிறதுன்னு முயற்சி பண்ணுவோம். இப்போ அதுக்கெல்லாம் அடையா அவசியமே இல்லை. பெரிய பெரிய ஆயுதங்களாக இருக்குது. நம்ம கண்ணுலேயும் கற்பனையிலையும் பார்த்துருக்க முடியாத ஆயுதங்கள்லேருந்து குண்டுக வெளியே வருது. அது எதுக்கு வருது, யாரை போடுது, எதுக்காக, இந்த மாதிரி எல்லாமே எங்கேயா விதவிதமான துப்பாக்கிகள் இப்போ நம்ம பார்க்குறோம். நீங்கள் எப்பாச்சும் கையில் எங்கேயாச்சும் வெளியே யதார்த்த வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி யதார்த்தம் இல்லாத துப்பாக்கிகளுக்கும் பீரங்கிகளையும் கையில் எடுத்துகிட்டு போராடுற ஹீரோக்களாக ரஜினியும் கமலும் மாறிவிட்டார்கள் என்பதுதான் கொடுமை. எப்படி சினிமா நல்லாயிருக்கும் சொல்லுங்க? தரமான படங்களிலே நடித்து பெயர் வாங்கி, தரமான இயக்குநர்களோடு கைகோர்த்து, தரமான தயாரிப்பாளர்களோடு கை சேர்த்து மிகப்பெரிய வெற்றி படங்களை தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஹீரோக்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன மாதிரி படத்தில் நடிக்கிறாங்க? கை தட்டுங்க, இதுக்கு தான் கை தட்டணும். போன